உலகின் மிக ஆபத்தான 20 விலங்குகள், மனிதர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விலங்குகள். Welcome to Arima Media. 20வது பூமி பாம்பு. இந்தியாவில் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான உயிர்களை பறிக்கும். சிறியதாக இருந்தாலும் விஷம் மிக வலிமையானது. 19வது பியர்க்யூட் மீன். அதிவேக தாக்குதலுக்கு பெயர் பெற்றது. கடலில் மின்னும் பொருளை பார்த்தாலே தாக்கும். 18வது கொம்பு பாம்பு. உலகின் மிக விஷமுள்ள பாம்பு. சில நொடிகளில் மரணத்தை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. 17வது பஃபர் மீன். அதன் உடல் விஷம் மனிதனை கொல்லும் அளவு சக்தி கொண்டது. தவறான சமைப்பால் கூட மரணம் ஏற்படும். 16வது காட்டு எருமை. எச்சரிக்கையின்றி திடீர் தாக்குதல் நடத்தும். ஒரு மோதலில் மனிதனை கடுமையாக காயப்படுத்தும். 15வது பாலைவன மரணத்தேள். அதன் விஷம் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். சிறிய அளவிலேயே மிக ஆபத்தான உயிரி. 14வது ஓநாய். கூட்டமாக வேட்டையாடும் திறன் கொண்டது. மனித குடியிருப்புகளுக்கும் அச்சுறுத்தல். 13வது பெரிய வெள்ளை சுறா. கடலில் மிக ஆபத்தான வேட்டையாடி. மணிக்கு 40 கிலோமீ வேகத்தில் தாக்கும் திறன். 12வது காட்டுப்பன்றி. கடும் கோபம் மற்றும் அதிரடி தாக்குதல். பெரிய விலங்குகளையும் பயமுறுத்தும் சக்தி கொண்டது. 11வது கரடி. அதிவேகமாக ஓடி தாக்கும் திறன் கொண்டது. ஒரு அடி போதும் உயிரை குலைக்க. 10வது நீர் யானை. ஆப்பிரிக்காவில் ஆண்டுதோறும் பலரை கொல்கிறது. பெரிய பற்களும் வலிமையுமாக மிக ஆபத்தானது. 9வது பாக்ஸ் ஜெல்லி மீன். அதன் விஷம் சில நிமிடங்களில் உயிரை குலைக்கும். வெளிப்படையான உடல் காரணமாக கடலில் தெரியாது. 8வது உப்பு நீர் முதலை. உலகின் மிகப்பெரிய ரெப்டைல். ஒரே கடியிலேயே மனிதனை இழுத்துச் செல்லும் சக்தி. 7வது ஆப்பிரிக்க யானை. கோபமடைந்தால் வாகனங்களையே நொறுக்கும். ஆண்டுதோறும் பல மரணங்களுக்கு காரணம். 6வது சிங்கம். குழுவாகச் சண்டையிடும்போது எதிரியை தகர்க்கும். வேட்டையாடும் திறன் மரணகரமானது. 5வது கேப் பஃபலோ. ஆப்பிரிக்காவில் கருப்பு மரணம் என அழைக்கப்படுகிறது. தாக்கினால் உயிர் பிழைப்பது அரிது. 4வது புலி. அமைதியான வேட்டையாடி. ஒரு தாக்குதலில் கொல்லும். காட்டின் மறைமுக சக்தி. 3வது கொசு. மலேரியா, டெங்கு போன்ற நோய்களின் மூல காரணம். ஆண்டுதோறும் 7 லட்சம் உயிர்களை பறிக்கும். 2வது King cobra. ஒரு கடியிலேயே யானையையும் கொல்லும் விஷ சக்தி. அதன் எழும்பிய நிலை பயத்தை ஏற்படுத்தும். முதலாவது பாக்ஸ் ஜெல்லி மீன். கடலின் மிகவும் விஷமுள்ள உயிரி. இதன் ஒரு தொடுதலில் கூட உயிர் ஆபத்தாகும். இது போன்ற சுவாரஸ்யமான உண்மை வீடியோக்களுக்காக Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.